எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். ஜனவரி மாதம் இருபத்தி மூணு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை, உத்தராயணம், விஸ்வாவசு வருடம், தை மாதம் ஒன்பதாம் நாள், வளர்ப்பிறை வசந்த பஞ்சமி இன்று. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் பன்னிரெண்டு மணி முப்பது நிமிடம் முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை கௌரி நல்ல நேரம் ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. குளிகை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய திதி பஞ்சமி திதி. இன்றைய யோகம் பரிகம், பின்பு சிவ நாம யோகம். இன்றைய கரணம் மதியம் ஒரு மணி வரை பவம், பின்பு பாலவ கரணம். இன்றைய நட்சத்திரம் பூரட்டாதி ரெண்டு மணி வரை, பின்பு உத்திரட்டாதி நட்சத்திரம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ஆயில்யம் மகம். கடகராசியிலிருந்து சிம்மராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, மகரத்தில் புதன், சூரியன், சுக்கிரன், செவ்வாய், கும்பத்தில் சந்திரன், ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளுக்கான செயல் அப்படின்ற போது பஞ்சமி அப்படின்னாவே அன்னை வாராகி தேவியை தினந்தோறும் வணங்குவதை காட்டிலும் பஞ்சமி தினத்தில் அவளுக்கான பூஜைகளை செய்யும் பொழுது மிகுந்த ஒரு வெற்றியை அடைய முடியும். வாராகி மந்திரம் ஐம் க்ளீம் சௌம் சௌம் க்ளீம் ஐம் அதை சொல்லலாம். அல்லது ஒரே ஒற்றை வார்த்தை வம் வாராகியை நமக அப்படின்னு சொன்னாலும் சிறப்பு. வாராகி மந்திரத்தையும் முழுமையாக சொல்லலாம். ஓம் ஐம் க்ளீம் நமோ பகவதே வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தனி நமக, ருந்தே ருந்தினி நமக, ஜம்பே ஜம்பனி நமக, மோகே மோகே நமக, சர்வதுஷ்ட பிரதிஷ்டானாம் சர்வேஷாம் சர்வாக்குர்மிதம் விஸ்வாம் சம்பனம் குருகுரு சீக்கிரம் வைஷ்யம் சுமாகா அப்படின்ற மந்திரங்களை தினந்தோறும் அல்லது இந்த பஞ்சமி என்ற தினத்திலேயாவது அவர்களுக்கு தேவையான மாதுளம் கனிகளையோ அல்லது மர வெள்ளிக்கிழங்கு இல்லையா, இனிப்பு வெள்ளிக்கிழங்கு, இது போல அவர்களுக்கு பிடித்தமான பொருட்களை வைத்து பூஜை செய்யும் பொழுது அன்னை பரிபூர்ண கிருபா கடாட்சத்தை அள்ளி தருவாள். எதிரிகளை சர்வ நாசமாக்குவாள். புரியுதுங்களா? நாம் நாசமற்று வாழ்வதை அவள் நம்மை வாழ வைப்பாள். ஆனால் முக்கியமான வேலை, எதிரி என்பதை விட நாம் அவருக்கு ஏதேனும் தீங்கு செய்வதாக நினைத்து அந்த பூஜை செய்தால் வெற்றி அடைய முடியாது. நன்மைக்காக மட்டுமே தண்டினி நமக்கு உதவி புரிவாள். இந்த வாராகி வழிபாட்டை அனித்தரமாக செய்பவர்கள் யாரும் தோல்வி அடைவதில்லை. விளையாட்டாகவோ அல்லது ஏதேனும் பயிற்சிக்காகவோ அது செய்யும் பொழுது அவர்கள் முழு வெற்றி அடைவதில்லை. ஆனால் மனப்பூர்வமாக அன்னையை தொழுபவர்கள் இதுவரை நான் பார்த்த வரையில் தோற்றதாக இல்லை. வெற்றி அவர்கள் எப்போதும் கிடைத்து கொண்டுதான் இருக்கிறது. ஓம் நமோ வாராகியை போற்றுவோம். இந்த நாளில் வாராகி ஜெபித்து பலன் பெறுவோம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். ராசி பலனுக்கு போலாங்களா? மேன்மை பொருந்திய மேஷராசி என்பவர்களுக்கு இந்த நாள் இந்த நாள் இந்த கிரகங்கள் அனைத்தும் உதவிகரமாக இருக்கிறது. உங்கள் எண்ணம் இன்று நினைத்த காரியங்கள் அனைத்தும் உறுதியுடன் நின்றால் செயல்படும். உறுதியுடன் நிற்கிறது எப்படி? வெற்றியை நோக்கி தான் நீங்க போயிட்டு இருக்க. அந்த வெற்றி உங்களுக்கு கிடைத்தே தீரும். மன வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனைகளும் தீரும். இந்த நாள்ல சிறிது ஏதேனும் பிணைவு இருந்தாலும் அந்த பிணைவு சரியாகிவிடும். வாழ்த்துக்கள். ரிஷபராசி என்பவர்கள், ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு, பாராட்டுகள் உண்டு. எத்தனை நல்ல நல்லது நடத்து காத்திருக்கிறது இந்த நாள்ல, பயன்படுத்திக்கிங்க. வாழ்த்துக்கள். மிதுனராசி என்பவர்கள், மிதுனத்தை பொறுத்த மட்டும் இதனால் சிறப்பு, உதவிகள் கிடைக்கும். ஆனால் தன் இஷ்டப்படி எதுவும் நடத்திக்க கூடாது. வீடு, வண்டி, வாகன பயணங்களை ஜாகிரதை தேவை. எந்த வயதினராக இருந்தாலும், அதுவும் படிக்கின்ற மாணவர்கள் கவனமுடன் படிக்க மாட்டேன்றீங்க. அது உங்களுக்கு ஒரு மிஸ்டேக்காகவே இருக்கு. அன்றாட வேலைகளை, பள்ளி பணிகளை அன்றாடம் முடித்து விட்டீர்கள். ஆனால் உங்கள் வாழ்க்கை மேலோங்கும். அடுத்து வரப்போற கல்வியாண்டுல நீங்க சிறந்து விளங்கணும். கல்வி எந்த கல்வியா இருந்தாலும் சரி. அதே மாதிரி ஆசிரியர்கள், இதுல நிறைய தேர்வெழுதி தோல்வியுற்ற ஆசிரியர்கள் மிதுனத்துல நிறைய பேர் இருக்காங்க. அவங்க இந்த கேளிக்கைகள்லாம் விடுத்து கர்மமே கட்டளைகள்னு சொல்ற மாதிரி நமக்கு இதுதான் வேலை, நம்ம இதுல ஜெயிச்சே ஆகணும்னு நினைச்சு நீங்க போராடினீங்கன்னா மிதுனம் வெற்றி பெறும். கடகராசி என்பவர்களை, கடகத்தை பொறுத்த மட்டும் இதனாலும் சிறப்பான நாள். இருந்த போதிலும் சந்திராஷ்டமங்கிறது வந்து ஒரு துன்பத்தையும் கஷ்டத்தையும் உங்களை தந்துவிடும். ஏன்னா அதிகமான எமோஷனல், சந்திரனே நீங்க தான் இருந்தாலும் நீங்க அந்த எமோஷனல் ஆயிடுவீங்க. அதனால மனக்கசப்புகள் வந்து நீங்கும், கவனம். சிம்மராசி என்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு ஊக்கமுடைய ஒரு உற்சாகமான நாள். எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்க பெறுகின்ற ஒரு உன்னதமான ஒரு நாள். ஏழில் சந்திரன் அப்படிங்கிறது வந்து ஒரு சிறப்புமிக்க ஒரு நாள் தானே. அந்த நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், வெற்றி நிச்சயம்.
கன்னிராசி என்பவர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் பாத்தீங்கன்னா தனஸ்தானாதிபதி ஸ்தானத்துக்குரிய அதிபதிகளே ஒன்றாக சேர்ந்து ஐந்தில் இருக்கிறது வந்து ஒரு வெற்றி. தனதானியங்கள் எத்தனை வாய்ப்புகள் உங்ககிட்ட கொடுக்குன்றதெல்லாம் தெரியும். ரொம்ப நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க காத்திருக்கிறது இன்றைய நாளில். வாழ்த்துக்கள். துலாம் ராசி என்பவர்கள், துலாமை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள், மகிழ்ச்சி உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு. இருந்தாலும் வந்து யாரிடமும் கையேந்தி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க என்ன முடிவு பண்ணீங்களோ அது நடக்கும். நீங்க அதை விட்டுட்டு நீங்க நீங்களே மறுபடியும் குழப்பிக்காம இருந்தா உங்களுக்கு வெற்றி நிச்சயம். விருச்சிக ராசி என்பவர்கள், விருச்சிகத்தை பொறுத்தவரை நிறைவான ஒரு விஷயங்கள் உண்டு. இந்த நாள்ல என்ன கேட்டீங்களோ அது கிடைக்கும். மகிழ்ச்சி, கொண்டாட்டங்கள் உண்டு. ராசி அதிபதி மூணாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்துக்கு போயிட்டு உச்சமாயிட்டாரு. அப்ப என்ன பண்றாரு? உங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுக்க ஆரம்பிக்கிறோம்னு நினைக்கிறாரு. நீங்க அதை முன்னெடுப்பு பண்ணீங்கன்னா எல்லாமே கிடைக்கும். இந்த நாள் அதுக்கான நாள், பயன்படுத்திக்கங்க. தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த நாள் நல்ல நாள் தான். இருந்தாலுமே மனது ஓய்வை விரும்பும். ஒரு மாதிரி இன்னைக்கு ரொம்ப ரெஸ்ட் எடுத்துக்கலாம்பா, கிளியரா இருக்கலாம்பா அப்படின்ற மாதிரி தான் ஓடும். பள்ளி மாணவர்களுக்கு அதே நிலைமை தான். ஏன்னா வந்து மனக்குழப்பங்கள் சற்று விலகி எத்தனை சிறப்பா இருந்தாலுமே அடுத்தடுத்து என்ன செய்யணுன்ற விஷயத்துக்குள்ள போகும்போது கொஞ்சம் சற்று ஓய்வை தான் விரும்புகிறது. இந்த நாள் வந்து ஒரு நல்ல நாளாக இருந்த போதிலும் மனசுமையை இறக்கி விட்டால் இந்த நாள் சிறப்பாக இந்த நாளை வைத்துக் கொள்ளலாம். வாழ்த்துக்கள். மகர ராசி என்பவர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பு அம்சங்கள் நிறைய இருக்கு. என்ன வேணாலும் கிடைக்கும். பணிவு, பதவி, பாராட்டு, மகிழ்ச்சி, கொண்டாட்டங்கள் மகரத்தை பொறுத்தவரை விட்டு சென்ற இணைகள் வந்து சேரும். அதுவே புதிய வேலைகள் கிடைக்கும். அத்தனையும் இந்த நாளில் கிடைக்கும். வாழ்த்துக்கள். கும்பராசி என்பவர்களை, கும்பத்தை பொறுத்த மட்டும் இதனாலும் சிறப்பான நாள், மகிழ்ச்சி உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு. கும்பம் என்னன்னா அப்படின்னா ஒரு பயத்திலிருந்து நேர்மையா வழியே வந்துட்டீங்க அப்படின்னா நீங்க வெற்றி பெற்றுருவீங்க. இந்த நாள் ஒரு சிறப்பான நாள். மீனராசி என்பவர்களை, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால் சிறப்பு, மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு. எதுக்குமே பயப்படலை அப்படின்னாலும் பாசத்துக்கு பணிந்துதானே ஆக வேண்டும். அது போலத்தான் நீங்க இந்த நாள் வந்து உங்களுக்கு சிறப்பான நாள். புதிய முயற்சிகள் மேற்கொள்ளலாம், வெற்றி நிச்சயம். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.